Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக ப்ரெட்டை வச்சு நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. குட்டீஸ்க்கெல்லாம் அது கண்டிப்பாக ரொம்பவே பிடிக்கும், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. செய்கிறது கூட ரொம்ப சிம்பிள் தான். சட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்கிறதா பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு நான் வந்து 4 ஸ்லைஸ் வந்து பிரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா பிரெட் எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம், இல்லை வீட் பிரெட் எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். பிரெட் அந்த மாதிரி சைடில் இருக்கிற அந்த கார்னர் மட்டும் கட் பண்ணிவிட்டு நாலாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன பவுலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவு பால் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிச்சாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து வெனிலா ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக வந்து கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை செய்கிறதுக்காக வந்து ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு 400 ml அளவு இருக்கிற மாதிரி பால் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. பால் நல்லா லேசாக கொதிக்க ஆரம்பித்ததும் இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு இனிப்புக்காக கற்கண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மலாக சர்க்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். கூடவே நம்ம ஏற்கனவே கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த கஸ்டர்ட் பவுடர் பால் மிக்ஸையும் சேர்த்துக்கலாம். பால் ஓரளவு சூடாகி கொதிக்க ஆரம்பிச்சோடனே தான் அந்த கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸை சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இந்த பால் வந்து திக்காகி நல்லா கட்டியாக வரும். இந்த ஸ்டேஜில் நல்ல ஒரு கைப்பிடி அளவு நட்ஸை வந்து பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் பாதாமும் முந்திரியும் வந்து நறுக்கி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான நட்ஸை நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். லேசாக இந்த மாதிரி ஒரு கொதி வர ஆரம்பித்ததும் அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக இறக்கி வச்சிடலாம். இப்போ இந்த ப்ரெட்டெல்லாம் பொரிச்சு எடுக்கிறதுக்காக வந்து ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானது நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற ப்ரெட்டை இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு தீ நல்லா கம்மியாகவே வச்சுட்டு பொரிச்சுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா ப்ரெட்டு வந்து கலர் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் பொரிச்சுக்கோங்க. அடுப்பு தீ அதிகமாக வச்சிங்கன்னா சட்டுன்னு உங்களுக்கு ப்ரெட்டு கலர் வந்து மாறிடும். உங்களுக்கு அந்தளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வராது, எண்ணெய் குடிக்கும். அதனால் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் பொரிச்சிட்டு இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து மீதி ப்ரெட் எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டாவது பேட்சும் மறக்காமல் சிம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெட்டை பொரிச்சோடனே ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிக்கோங்க. ஏதாவது எண்ணெய் லேசாக இருந்தாலுமே அதில் தனியாக வந்துடும். ஓரளவு சூடு இதெல்லாமே ஆறுனதும் பவுலில் போட்டு நம்ம அதை வந்து ஊற வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் இந்த மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்த ப்ரெட்டை ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த கஸ்டர்ட் பவுடர் பால் வந்து இந்த ப்ரெட்டை மூழ்கிற அளவுக்கு நல்லாவே ஊற்றிக்கோங்க. நல்லா இந்த ப்ரெட்டை மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி இந்த பால் எடுத்து சேர்த்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் பிரெட் ஸ்லைஸ் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம நட்ஸை வந்து பொடியாக நறுக்கி தூவி விட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நட்ஸ் சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். மறுபடியும் நான் பாதாம் வந்து பொடிசாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே நல்லா ஊறினதும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு கூட சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வாயில் வச்சோன்னே இந்த ப்ரெட்டு கரையிற மாதிரி ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.